வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான மேத்ஸ் கிளாஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறேன். அதாவது என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, மேத்ஸ் 6 to 10க்குள்ளே இருக்கக்கூடிய மேத்ஸை வந்து நம்ம பார்த்தாலே போதும். அந்த 6 to 10க்குள்ளே என்னென்ன கணக்குகள் நமக்கு இருக்கோ அது எல்லாத்தையுமே வரிசையாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தலாம். ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இது முழுக்க முழுக்க வந்துட்டு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் நமக்கு வரப்போகுது. ஷார்ட்கட்டு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஷார்ட்கட் வருது, எந்த இடத்துல நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயமும் இதில் உங்களுக்கு அங்கங்கே சொல்லிடலாம். சரிங்களா? பட் எப்போவுமே வந்து ஃபார்முலா படி தான் நம்ம மேக்ஸிமம் கணக்குகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எக்ஸாம் வைக்கக்கூடிய அத்தனை கணக்குகளுக்கும் நம்ம சரியாக எடுக்கணும் அப்படின்னா, நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபார்முலா தான் பேஸ் பண்ணி ஆகணும். ஷார்ட்கட் வந்து எல்லா நேரத்துலையுமே கை கொடுக்காது, எல்லா கணக்குகளுக்குமே கை கொடுக்காது. சரிங்களா? அப்பப்போ நம்ம ஷார்ட்கட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம், அது இல்லாமலாம் இல்லை. பட் இருந்தாலும் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், சார் ஷார்ட்கட் இல்லாமல் நம்ம மேத்ஸ் கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி. ஷார்ட்கட்டும் இருக்குது, கூடவே வந்து ஃபார்முலாங்கிறது அதிகபட்சம் நமக்கு இருக்கணும். சரி, இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அளவியல் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சதுரம் அப்படிங்கிறதுலேருந்து 6 to 10க்குள்ளே என்னென்ன கணக்குகள் கொடுத்துருக்காங்களோ அது ஃபுல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து சதுரத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் நம்ம பார்த்துலாம். ஒரு 4 பக்கங்கள் கொண்டது வந்து நம்ம சதுரமாக வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம சுற்றளவு, அதாவது இதில் இருக்கக்கூடிய 3 விஷயம் நம்ம மெயினாக எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா, இதனுடைய சுற்றளவு ஒன்று ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்து எல்லா உருவங்களுக்குமே வந்துட்டு சுற்றளவு, பரப்பளவு, மொத்த பரப்பு, பக்க பரப்பு, இதெல்லாம் வந்து நம்ம கன அளவு. சரிங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரக்கூடிய முக்கியமான தகவல்கள். இப்போ சதுரத்தினுடைய சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா, சதுரத்தினுடைய மொத்த எல்லையுடைய நீளம், அதாவது இந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்குது, இந்த பக்கம் மொத்தம் 4 பக்கத்தையும் நம்ம இப்படி நீட்டி வச்சோம் அப்படின்னா, புரியுங்களா? இப்போ 4 பக்கத்தையும் இப்படி நீட்டி வச்சோம் அப்படின்னா இதோட லென்த்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது தான் இந்த சுற்றளவாக நம்ம சொல்லப்படுது. அப்போது 4 இன்ட்டு ஏ, அதாவது இது சைடு அப்படின்னு வச்சுட்டோம்னா எஸ் அப்படின்னு வச்சுட்டோம்னா 4 இன்ட்டு எஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம 4A அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக ஃபார்முலாவாக நம்ம பயன்படுத்தக்கூடியது. இந்த ஏங்கிறது அந்த சைடை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நமக்கு 4S 4A அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ரைட். ஒரு சதுரத்தோட எல்லா பக்கமும் ஒரு சேம் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரே சம நீளம் கொண்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு. சார் ரைட். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கணக்குகள் போக ஆரம்பிச்சலாம். புக்கில் கொடுத்துருக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சதுரத்தின் பக்கம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க. எஸ் is equal சும்மா அந்த ஃபார்முலா மைண்டில் நிற்கிறதுக்காக ஒரு பேசிக் சம் தான் அது. பட் நம்மளுடைய சம்மெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கக்கூடிய அந்த கணக்குகள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் தான் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கூடிய கணக்குகள். அதனால தான் ஸ்கூல் புக்குடைய அந்த இதை அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் அடிக்கடி எக்ஸாமில் கேட்ட கேள்வி. 10 சென்டிமீட்டர் பக்கம் உள்ள கனசதுரத்தின் கன அளவு என்ன அப்படிங்கிறத வச்சு இது ஃபுல்லாகவே நம்ம கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது பூராமே நம்ம இந்த கணக்குகள் பூரா இதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக இந்த இடத்துல இப்படி ஒரு கணக்கு வருதே, அதனால் நம்ம இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் போல் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். சரிங்களா? ஒரு சதுரத்தினுடைய பக்கம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் கேட்டிருக்கு. இதுக்கு வந்து சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து நமக்கு நல்லாவே தெரியும், 4a. So 4 × 5 அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிட்டு 4 5 20ன்ட்டு நம்ம போயிடலாம். சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு 4 5 20 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் ரொம்ப ரிஸ்க்காக, அதாவது இன்னும் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக நம்ம போகணும் அப்படிங்கிற கணக்குகள் பார்த்திங்கன்னா, ஒரு சதுர வடிவமான தபால் விலையின் சுற்றளவு 8 சென்டிமீட்டர் சுற்றளவு கொடுத்துட்டாங்க. அதனுடைய பக்க அளவு என்ன, சைடு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ சுற்றளவுக்கான அந்த ஃபார்முலா வந்து நமக்கு என்ன சொல்கிறோம், 4S. சரிங்களா? 4A அப்படிங்கிறது பழைய புக்கோட இது. அப்போ 4A அப்படிங்கிறது 8 சென்டிமீட்டர் அப்படின்னா S is equal to 4S is equal to அப்படிங்கிறப்போ 8/4 / 2 அப்படின்னு சொல்லி, அதாவது 2 அப்படிங்கிறது இதனுடைய பக்கம், அதாவது ஒரு சைடினுடைய மெஷர்மெண்ட்டு தான். இது வந்து 2 அப்படிங்கிறப்ப 4 2 8 நம்ம கொண்டு போயிடும். இது வந்து பேசிக் கணக்குகள் தான். அடுத்து கொஞ்சம் உள்ளே போயிடலாம். 12 மீட்டர் பக்க அளவுடைய, அதாவது 12 மீட்டர் பக்க அளவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைக்கு வேலி அமைக்க மீட்டருக்கு ரூ. 15 வீதமாகும் எனில் செலவை காண்க. இந்த மாதிரி கேள்விகளும் நமக்கு வரும் அப்படிங்கிறது தெரியும். அப்போது சதுர வடிவிலான வீட்டு மனையுடைய ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 12 சென்டிமீட்டர் அப்படிங்கிறப்போ சதுர வடிவிலான வீட்டு மனையுடைய சுற்றளவு என்னவாக இருக்கும், 4S விட நம்ம அதை கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது 4A அல்லது 4Sன்னு சொல்லக்கூடிய 4 × 12, அப்போ 48 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து அந்த மனையினுடைய சுற்றளவு. அப்போ சுற்றி வேலி போடுறதுக்கு ஒரு மீட்டருக்கு எவ்வளோ வருதுங்க, 15 ரூபாய் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மீட்டருக்கு. அப்போ இந்த 48 சென்டிமீட்டருக்கு, அதாவது இதனுடைய 40 சென்டிமீட்டருக்கு எவ்வளோ, 48 சென்டிமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ட்டு, அதாவது 48 × 15 நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? 48 4ன்னு போட்டேன், 48 × 15 இதுதான் நம்ம மல்டிப்ளை பண்ணும் பொழுது 40 20 720ன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நம்ம ஷார்ட்டாக கொண்டு போயிடலாம். அப்போது இங்கே வந்து நமக்கு என்ன 48 அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம சுற்றளவு வச்சு, அதாவது பக்க அளவு வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோம். அது ஒரு மீட்டருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 15 ரூபா ஆகும்போது 48 மீட்டருக்கு 720 ரூபா ஆகும் அப்படிங்கிறது இந்த கணக்கினுடைய மெஷர்மெண்ட். இது வந்து சுற்றளவு பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பரப்பளவு பற்றி, அதாவது சதுரத்தினுடைய பரப்பளவு நமக்கு டோட்டலி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொரு உருவத்தையும் நம்ம போவோம். அதாவது இப்போ சதுரம் எடுத்துக்கிறோம், அதனுடைய இருக்கக்கூடியது 6 to 12க்குள்ளே 10க்குள்ளே என்னென்ன சதுரம் சம்மந்தப்பட்ட கணக்குகள் இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து செவ்வகம், அடுத்து உருளை, வட்டம், இந்த மாதிரி சம்திங் நம்ம அப்படியே வரிசையாக போயிட்டே இருப்போம். ஒவ்வொரு உருவத்துக்கும் நம்ம ஒரு 6 to 12க்குள்ளே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டோம்னா எக்ஸாமில் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இதுல இருந்தால் கேள்விகள் நமக்கு வரும். சரி, இப்போ இங்கே பாருங்கள், ஒரு செவ்வகத்தினுடைய இப்போ அதாவது இப்போ இந்த இடத்துல சதுரத்தினுடைய பரப்பளவு இருக்குது அப்படின்னா இந்த பரப்பளவு அப்படிங்கிறது முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது பரப்பி இருக்கக்கூடிய அந்த ஏரியா வந்து பரப்பளவுன்னு நம்ம வச்சுக்கிறோம். இதை சுற்றி வந்தால் சுற்றளவு, நடுவில் இருந்தோம்னா அது பரப்பளவு. சரி, ஒரு செவ்வகத்துடைய நீளம் அகலம் சமம் எனில் ஒன்று பாருங்கள். அப்போ செவ்வகங்கிறது எப்படி இருக்கும் நமக்கு லென்த்து, இந்த லென்த்து என்ன சொல்கிறது, இந்த பகுதி லென்த்தாக இருக்கும், இந்த பகுதி நமக்கு குட்டையாக இருக்கும். இதுக்கு பேர் செவ்வகம் வச்சிடும். பட் இது எல்லாமே சமமாக இருந்தால், அப்போ இதுவும் சமமாக இருந்தால் அப்போ என்ன ஆகிடுதுங்க, சதுரம் அப்படின்னு நம்ம வச்சிடும். அப்போ நமக்கு வந்து ஒரு பாயிண்ட்டை நமக்கு எக்ஸாம், அதாவது நம்ம புக்கில் கொடுத்துருக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு செவ்வகத்தினுடைய நீளமும் அகலமும் சமம் எனில் அது சதுரமாக மாறுகிறது. இதெல்லாம் ஒன் வேர்ட் ஆன்சரில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இது, சரிங்களா? அது சதுரமாக மாறுகிறது. ரைட். அப்போது இங்கே செவ்வகத்தோட பரப்பளவு என்ன சொல்லுவோம்? ஒரு செவ்வகத்துடைய பரப்பளவு வந்து L and B, length into அகலம், சரிங்களா? லென்த் இன்ட்டு பிரெத். அப்போது நீளம் இன்ட்டு அகலம் அப்படிங்கிறது வந்து ஒரு செவ்வகத்தினுடைய என்ன சொல்கிறது, பரப்பளவுன்னு சொல்லும்பொழுது, அப்போது இதுவே வந்து நம்முடைய சதுரத்துக்கு பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பக்கத்துக்கு நம்ம சதுரத்துக்கு வந்து இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்றுன்றப்போ நாம் வந்து பரப்பளவுன்னு வரும்பொழுது ஏ ஸ்கொயராக நமக்கு, அதாவது பக்கம் இன்ட்டு பக்கம், ஏ இன்ட்டு ஏன்னு நம்ம போட்டுக்கிட்டோம்னா சதுரத்துடைய பரப்பளவு ஏ ஸ்கொயர் ஆர், இப்போ புது புக்கில் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஜிட்டுக்கு இந்த எண்ணுக்கு பதிலாக எஸ் கொடுத்துருவாங்க, எஸ் ஸ்கொயர் அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து எல் இன்ட்டு பி அப்படிங்கிறது செவ்வகம்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சதுரத்துக்கு வந்து ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறதுடைய ஃபார்முலா வச்சுக்கிறோம். ரைட். இப்போ இங்கே கேள்வி என்ன, 15 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவு காண்க அப்படின்னா 15 சென்டிமீட்டர். இப்போ வந்து நமக்கு சதுரத்தினுடைய பக்கம் கொடுத்துட்டாச்சு 15ன்னு. அப்போ அதனுடைய சதுரத்தினுடைய பரப்பளவுக்கான அந்த ஃபார்முலா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏ ஸ்கொயர் அப்படிங்கும் பொழுது 15 ஸ்கொயர், ஓகேங்களா? அப்போ 15 இன்ட்டு 15 எவ்வளோ வருங்க, 225, அதாவது 225 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயரை சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். இந்த அலகுகள் நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த மாதிரி அலகுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது சென்டிமீட்டரில் வருதா, மீட்டரில் வருதா, இல்லை கிலோமீட்டரில் வருதா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம கணக்கு வரும். அதையே வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அப்போ கிலோமீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம மீட்டருக்கு கொண்டு வரதுக்காக 1000 இது வந்து கொண்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி அந்த அலகுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு ஒரு கணக்குன்னு வரும்பொழுது, சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது பாருங்கள், 5 சென்டிமீட்டர் அளவு, அது பக்க அளவு கொண்ட கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு மற்றும் பக்கப்பரப்பு. மொத்த பரப்பு பக்கப்பரப்புன்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா, இந்த இப்போ நம்ம கனசதுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த கனசதுரத்துன்னு லென்த் பண்ணி விட்டோம்னா இது வந்து ஃபில் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்களேன். இது ஸ்ட்ரைட்டாக வந்துடுது, இப்படி வந்துடுது. இப்படி இது வந்து கனசதுரம். கனசதுரம் சாதா சதுரம் என்ன சார் வித்தியாசம்? வெறுமனே ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்தோம்னா அது சதுரம். அதுக்குள்ளே இப்படி ஒரு 3D ஆங்கிளில் உள்ளே போகிறோம், 3D, சரிங்களா? இந்த ஆங்கிள் நம்ம இந்த மாதிரி வியூவில் நம்ம பார்க்கும்போது இது கனசதுரம், மூன்று பக்கங்கள், அதனுடைய கியூப் உள்ளுக்குள்ளே நம்ம போகிறோம். அதாவது நீளம், இது வந்து நீளம், இதனுடைய அகலம் கிடைக்குது, கூட உயரம், இது எல்லாமே சமமாக இருக்கிற அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? இது வந்து கனசதுரம்னு நம்ம சொல்லிக்கோம். அதாவது ஒரு கனசதுரங்கிறது 6 சதுர பக்கங்களானது. இப்போ இது ஒரு பக்கமாக, இந்த சைடில் ஒரு பக்கமாக மொத்தம் கவுண்ட் பண்ணி பாருங்கள். அதை சுற்றி வந்தாலே 4 பக்கம், இந்த பக்கம் வந்து 2 6 பக்கமாக நமக்கு கனசதுரத்தினுடைய இதை வந்து அடைப்பட்ட ஒரு திம்பமாக சொல்லப்படுது. கனசதுரத்துக்கும் 6 முகங்கள் இருக்குது, 6 முகங்கள் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 12 விளிம்புகள், 8 உச்சிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து மெஷர்மெண்ட்டு நமக்கு என்னென்னா 12 விளிம்புகள் இருக்குது, 8 உச்சிகள் இருக்குது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த டிஜிட் ரொம்ப முக்கியம். அந்த ஒன் வேர்டில் எக்ஸாம்பிள் கேட்டு வச்சுறாங்க. கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு நமக்கு தெரியும்னா அதனுடைய ஃபார்முலா வந்து 6 முகங்கள் இருக்கனால 6a square சதுர அலகுகள் அப்படிங்கிறது வந்து மொத்த பரப்பினுடைய அந்த ஃபார்முலாவாக நம்ம சொல்லப்படுது. அதே கனசதுரத்தினுடைய இந்த பக்க பரப்பினுடைய இந்த ஃபார்முலா பார்த்திங்கன்னா 4a square சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 4 அப்படின்னா பக்கம், 6 அப்படின்னா மொத்தம், சரிங்களா? அதை நம்ம வந்து சுற்றளவு நம்ம பார்த்துருப்போம் 4a. இதே வந்து ஏ ஸ்கொயருங்கிறது பரப்பில் பார்த்துருப்போம். இந்த 4 ஃபார்முலா இந்த கனசதுரத்துக்கு ரொம்ப முக்கியம், அதாவது சதுரத்துக்கு ரொம்ப முக்கியம். இதுலேருந்து நமக்கு கேள்விகள் அடிக்கடி அதிகமாக வந்துட்டுருக்கு. சரி, இந்த 5 சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்துடைய மொத்த பரப்பு இது பார்த்தாலே தெரியும். இந்த ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணுறோம். 5 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து மொத்த பரப்புக்கான ஃபார்முலா வந்து மொத்த பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு 6a square நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? 6a square அப்படிங்கிறப்போ 6 இன்ட்டு 5 ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 5 ஸ்கொயர் 5 25, இதை இப்படி நம்ம கணக்கு கொண்டு போயிடும். 25 இன்ட்டு 6 அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணும்போது 6 5 30, 9 12 15 இப்படி வந்துடணும். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா 6a square 6 5 square இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6a square 5 square இப்படி போட்டால் பரவாயில்ல தான். பட் நாம் வந்து இந்த 6a ஸ்கொயருங்கிறத 6 இன்ட்டு 5 30ஆச்சா, அப்புறமா அந்த ஸ்கொயரை போட்டோம்னா 3 9 900 ஆகிடும். இப்படி போட்டுறக்கூடாது, அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா இதை தனியாக செப்பரேட்டாக நம்ம பண்ணிக்கணும். 5 ஸ்கொயர் அப்படின்னா 25க்கு நம்ம கொண்டு வந்துடணும். நாம் என்ன பண்ணுவோம், 6 இன்ட்டு 5 இதை வந்து 30ஆக்கி அந்த ஸ்கொயர் தூக்கி அது மேலே போட்டு 3 9 900 வந்துடக்கூடாது. இந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணிடக்கூடாது. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம மேத்ஸில் கொண்டு வரணும். சரி, இப்போது பக்கப்பரப்புக்கான அந்த ஃபார்முலா நம்ம பார்த்துடலாம். பக்கப்பரப்பு, இந்த பக்கப்பரப்பு வந்து 4a square நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஏ மீன்ஸ் ஏ எவ்வளோ வருது, 5 ஸ்கொயர். இது இப்படி நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி தான் போடணும். அப்போ 4 இன்ட்டு 5 25, அப்போ 4 25 100 இல்லைங்களா? ரைட். அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறோம்னா சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் க்யூப், இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி போட்டோம். க்யூப் போட்டால் கன அளவு வந்துடும், கன அளவு வந்துடும். இப்போ அடுத்து கணக்கு பாருங்க. ஒரு கனசதுரத்தின் மொத்த பரப்பு 486 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் பக்க பரப்பை காண்க. மொத்த பரப்பு வந்து கொடுத்துட்டாங்க. மொத்த பரப்புங்கிறது 6a square, 6a square is equal to 486 கொடுத்தாச்சு. அப்போ இது ஈஸியாக நம்ம மல்டி இது அப்ளை பண்ணிக்கலாம். A square is equal to 486 by 6 போட்டுக்கலாம் இல்லைங்களா? அப்போ இது வந்து எவ்வளோ வருது நமக்கு? 8 48 ஒரு 8 8, இந்த ஒரு 6 6 6 இங்கே கீழே போட்டு 8 6 48, 1 6 6 81 வந்துடும். அப்போ ஏ ஸ்கொயர் இருக்குன்னா ஏ மீன்ஸ் ஏ மட்டும் எவ்வளோ நம்ம செப்பரேட் பண்ணுறோம்னா இந்த ஸ்கொயரானது இந்த பக்கம் வரும்பொழுது ரூட் ஆகிடும் இல்லையா? ரூட் ஆகிடும். இந்த ரூட்டை நீக்கணும் அப்படின்னா அதனுடைய வர்க்கமூலத்தை நம்ம காணணும். 9 9 81. அப்போ என்னுடைய வர்க்கமூலம் வந்து 9ஆக நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு 9 எடுத்தோம் அப்படின்னா ஏ is equal to இப்படி எழுதிக்கிறேன், ஏன்னா ஏக்கும் 9க்கும் வித்தியாசம் இல்லாமல் தெரியாம போயிடுது, சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ என்னுடைய பக்கம் வந்து நமக்கு கிடைச்சிடும் இதில். ரைட். அப்போ சதுரத்துடைய பக்க அளவு வந்து 9 சென்டிமீட்டர். கனசதுரத்துடைய பக்க பரப்பு கேட்கும் பொழுது, இப்போ இவங்க இதுதான் கேட்குறாங்க, பக்க பரப்பு கேட்கும் பொழுது 4a square. அப்போது 4 இன்ட்டு 9 ஸ்கொயர் இல்லைங்களா? பக்கம் வந்து 9 நமக்கு கிடைச்சது. அப்போது 9 9 81 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு 4 அதால் பெருக்கிக்கிறோம். 24 8 24 32. சரியா? ரைட். இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா 324 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா இந்த பக்க பரப்பு கிடைச்சது அண்டு இதனுடைய மொத்த பரப்பு நமக்கு கிடைச்சது. ஓகேங்களா? சரி. ரைட். இப்போ அடுத்த கணக்கு போயிடலாம். 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கும் போது, இரண்டு கனசதுரங்களை ஒன்றோடு ஒன்று பக்கவாட்டில் இணைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு செவ்வகம் கிடைச்சிரும் இல்லைங்களா? இணைக்கப்படும் பொழுது கிடைக்கும் புதிய கன செவ்வகத்துடைய மொத்த பரப்பு. அப்போ செவ்வகத்துடைய மொத்த பரப்பும் பக்க பரப்பும் இங்கே நமக்கு தெரியணும். அப்போ இங்கே கனசதுரங்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ இதை வச்சு நம்ம கணக்கு போடும்பொழுது நம்ம பார்த்திங்கன்னா கனசதுரத்தினுடைய அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏ is equal to 7 நமக்கு கிடைச்சது. அந்த கனசதுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு கிடைச்சுன்னா அப்புறம் இதிலோட இதோட 1 + 1ங்கிறப்ப 7 + 7 வரும் இல்லையா? அப்போ புதிய கனசதுரத்தினுடைய அந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா 7 + 7 இதான கரெக்டான வருது. ஏன்னா ஒரு கனசெவ்வகத்துக்கு வந்து 7, அப்போ இன்னொன்று பக்கத்தில் சேர்த்தும் பொழுது இன்னொரு 7 ஆட் ஆகிடும். ஆக நமக்கு இதில் வந்து என்ன கிடைச்சது? 14 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைச்சது. அது லென்த்து, இது வந்து எல். சரியா? இப்போது அகலம் வந்து பாருங்கள், நமக்கு ஏற்கனவே இது டிஃபால்ட்டாக இருக்கும். அகலம் வந்து 7 தான். அப்போது அகலத்தை நம்ம இங்கே எழுதிக்கிறோம். அகலம் is equal to 7. Next உயரம் என்ன? கேள்வி வந்து நமக்கு உயரம் வந்து இதே 7 தான் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ 7ன்னு போடும் பொழுது அதனுடைய மொத்த பரப்புன்னு போகும்பொழுது அதனுடைய ஃபார்முலா நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். 2 into LB plus BH plus LH. எப்போ பாருங்க, இந்த 3 லெட்டரையே மாறி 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 இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் உங்களால் எவ்வளோ தூரம் இதை வேறு வேறு விதமாக நீங்கள் ரெண்டு ரெண்டாக நீங்கள் எழுதுன்னு நினச்சிங்கன்னா எப்படி எப்படி எழுதலாம். இப்படி ஒன்று எடுத்துக்கிங்களா, இப்படி ஒன்று எடுத்துக்கிங்களா, அப்புறம் கடைசியாக இதை தூக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கிங்களா, அப்புறம் அதை தூக்கிட்டு போய் இங்கே சேர்த்து பார்த்தீங்களா, 3 தடவை இது எடுத்தாலே போதும். சரிங்களா? எல் பிஏ இது ஒரு இது எடுத்துட்டோம். அப்புறம் இது வந்து ஒன்று எடுக்கிறோம், பி என்ன சொல்கிறது, பிஹெச், அப்புறம் எல்ஹெச் அல்லது ஹெச்எல், ரெண்டு ஒன்று தானே. அப்போ 3 தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த 3 தான் இவங்க வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்த பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்பொழுது இதோடைய இதை நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது அப்படியே அப்ளை பண்ணுறோம். எல்லுன்னா எவ்வளவு? 14, பினாலும் 7, ஹெச்னாலும் 7. ஸோ அந்த லெட்டருக்கு பதிலாக எழுத்துக்களை போட ஆரம்பிச்சிடும். 2 இன்ட்டு, அப்போது எல் is equal to 14 into B. இதை அப்படியே செப்பரேட் பண்ணிடலாம். இந்த இதை இருக்கக்கூடாது. இந்த பெருக்கலும் இந்த கூட்டலும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ பி வந்து இங்கே எந்த இடத்துல எவ்வளோ சொல்கிறது? 7 இன்ட்டு 7, இன்னொரு 7ங்களா? ரைட். எல்ஹெச், எல்லுங்கிறது 14. இப்போ சென்ட்ரல் இங்கே வந்து ப்ளஸ் வந்துடும், 14 இன்ட்டு ஹெச் 7. சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம பெருக்கிறோம். எவ்வளவு? 2 இன்ட்டு இந்த பி கொண்டு வந்து 7 நம்ம கொடுத்துருப்போம் இல்லைங்களா? 7 28 கூட்டல் 7 49 கூட்டல் 8 9. சரியா? ரைட். இப்போ இதில் டோட்டலி கவுண்ட் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் இன்ட்டு 2 போடும்போது 490 கிடைக்கும் ஆன்சர். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரைட். இந்த கணக்கு இது இவ்வளோ தான். பக்கப்பரப்புன்னு வரும்பொழுது நம்ம தனியாக வர ஆரம்பிச்சிடலாம். பக்கப்பரப்பு இந்த ஃபார்முலாக்கில் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க போதும். 2 into L plus B, L plus B into H. இது வந்து என்னுடைய பக்கப்பரப்புக்கான ஃபார்முலா. அப்போ அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கிறோம். 2 இன்ட்டு 21, அந்த எல்என்ன லென்த்து வந்து நமக்கு 14 கொடுத்துருக்கோம். இது ப்ளஸ் வந்து 7 கொடுத்துருக்கோம். 1 21, 21 இன்ட்டு எவ்வளோ வருதுங்க? 7. இது வந்து இன்ட்டு. அப்போ இதனுடைய கால்குலேட் பார்த்தீங்கன்னா 294 சென்டிமீட்டர் ஸ்கொயர். பக்க பரப்புன்னு வரும்பொழுது ஸ்கொயர் நமக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு கன அளவு. இப்போ கனசதுரத்தினுடைய கன அளவு, கன அளவுன்னு வந்துட்டாலே 3ன்னு அர்த்தம், பரப்புன்னு வந்துட்டாலே 2ன்னு அர்த்தம். இது ஒன்று சாட்டை வச்சுக்கோங்க. இப்போ இந்த 3ன்றப்ப என்ன ஆகும்னா அந்த பக்கத்தை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது ஏ கியூப் ஆகும். ஏ கியூப் கணக்கு பாருங்கள். 10 சென்டிமீட்டர் பக்கம் உள்ள கனசதுரத்தினுடைய கன அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏ கியூப். அப்போ 10 கியூப்னு அர்த்தம். என்னுடைய பொருள் வந்து 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10. என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி சைபர் வந்துச்சுன்னா 1 சைபர் 2 சைபர் 3 சைபர் போட்டுக்கோங்க. முதல்ல 3 சைபர் 1ன்னு போட்டுக்கோங்க, முடிஞ்சது வேலை. சரிங்களா? இந்த மாதிரி 0ன்னு வந்துட்டுனாலே அந்த கடை 0 வந்து கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த கணக்கு போயிடலாம். ஒரு கனசதுரத்தின் மொத்த பரப்பு அதாவது 864. அதாவது மொத்த பரப்புடைய ஃபார்முலா நமக்கு இங்கே ரொம்ப முக்கியம். மொத்த பரப்புடைய ஃபார்முலா என்னங்க? கனசதுரத்தின் மொத்த பரப்பு வந்து 6a square இல்லைங்களா? 864 சென்டிமீட்டர் ஸ்கொயர். எனில் அதன் கன அளவை காண்க. கன அளவு இப்போ R is K square is R A square is to 864. அப்போ A square 64, A square is equal to 864 by 6ஆக நாம் இங்கே போடும்போது இதை அடிக்கிறோம்.
44, சரிங்களா? அப்போது A square is equal to 144னா, அப்போ ஏ is equal to இதுக்கு ரூட் எடுக்கணும். நம்ம 144க்கு ரூட் எடுக்கும் பொழுது 12 12 144, 12 இன்ட்டு 12, 2 12 24, 12 4 4, சரியா? 4 144 12 எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ 12 இன்ட்டு 12 144ன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, இது டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு வாய்ப்பாடு ஒன்று எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம ஸ்கூல் லைஃப்பில் நம்ம எழுதி வச்சுருப்போம், அதை வந்து ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. 2 into 2 is equal to 4, 3 into 3 is equal to 9, 4 into 4 is equal to 16, 5 into 5 is equal to 25. அப்படியே டிட்டோவாக போய் 20 வரைக்குமே நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? 20, சரிங்களா? இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி கணக்குகளில் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காண்கின்ற அந்த கணக்கு நம்ம போகும்பொழுது இந்த இது சம்மந்தமாக நிறைய கணக்குகள் ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இந்த டேபிளர் காலம் ஒன்று மனப்பாடத்தில் மைண்டில் வச்சுக்கோங்க, இது நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இது வந்து சென்டிமீட்டர். முதல்ல பக்கம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். அந்த பக்கத்தை வச்சு கன அளவை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கன அளவுன்னு வரும்பொழுது நமக்கு ஏ கியூப் இல்லைங்களா? அப்போ ஏ கியூப் அப்படிங்கிறது வந்து 12 கியூப். என்னுடைய பக்கம் வந்து 12 கியூப். இதை வந்து நம்மளுடைய மீனிங் என்ன? 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12. ஸோ இதை வந்து முழுமையாக பெருக்கி பார்த்தீங்க அப்படின்னா 12 12 முன்னே நம்ம போட்டு பார்த்தோம் 144 இன்ட்டு 12 அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நம்ம 288 வந்து 1728, சரிங்களா? ரைட், இப்படி தான் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு, ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது 64,000 லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க. மீட்டரில் காண்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே தொட்டியோட பக்க அளவு வந்து தெரியாது, அது ஏன்னு வச்சுக்கலாம். தொட்டியோட பக்க அளவு ஏன்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த தொட்டியோட கன அளவு எவ்வளோ வருது? 64,000 லிட்டர் தண்ணி நமக்கு கிடைக்கிது, 64,000, சரிங்களா? 3 சைடில் போட்டுருக்காங்க. இப்போ A cube is equal to 64,000 நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ என்னென்னா இதை வந்து நான் எடுக்கிறேன், இப்படி போடுறேன். ஏன் போடுறேன் அப்படிங்கிறது பாருங்களேன். A cube is equal to 64 metre cube அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா 1000 லிட்டர் அப்படிங்கிறது 1 மீட்டர் கியூப், சரிங்களா? அந்த 3 சைபரை 1 போட்டு 3 கியூப் நம்ம போட்ட போதும், மீட்டர் கியூப் அப்படின்னு நம்ம பண்ணிக்கிறோம். அப்போ A cube is equal to என்ன சொல்கிறேன்? 64 மீட்டர் கியூப். அப்போ ஏ is equal to 64. இந்த 3 வந்து இங்கே நமக்கு வந்துடும், 3 இப்படி வந்துடும். இதை வந்து ரூட் எடுக்கணும் நம்ம. இந்த ரூட் எடுக்கும் பொழுது என்ன பண்ணுறோன்னா இப்படி எழுதிக்கிறேன், 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4. இதில் ஒரு நாள் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த கியூப் நம்ம போயிடும். ஸோ 4 மீட்டர் அப்படிங்கிறது இங்கே நம்ம கணக்காக கொண்டு வந்துடும். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். உலோகத்தாலான ஒரு கனசதுரத்தின் பக்க அளவு 12 சென்டிமீட்டர், அதனை உருக்கி 18 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 16 சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கன செவ்வகம் உருவாக்கப்படுகிறது. அந்த கனசெவ்வகத்தினுடைய உயரத்தை காண்க. உயரம் தான் இங்கே நமக்கு தேவை. அப்போ கனசதுரம் நம்ம இங்கே எழுதிக்கிறோம். கனசதுரம் இதனுடைய பக்க அளவு என்ன? அதாவது A is equal to 12 centimetre. அப்புறம் கன செவ்வகம் இங்கே நம்ம எழுதிக்கிறோம். கன செவ்வகம் இதுலேருந்து என்ன பண்ணுறோம்? நீளம் லென்த் is equal to 18 centimetre இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, நீளம் 18 சென்டிமீட்டர். அகலம் வந்து B is equal to 16 centimetre. அப்போது உயரம் என்ன? அதாவது கனசெவ்வகத்தினுடைய கன அளவும் கனசதுரத்தினுடைய கன அளவும் ஈக்குவல் தான் இல்லைங்களா? கனசெவ்வகத்தினுடைய கன அளவும் கனசதுரத்துடைய கன அளவும் ஈக்குவல் தான். அப்போது L into B into H is equal to A cube அப்படிங்கிறப்போ எல் எவ்வளோங்க? 18 into 16 into H is equal to 12 cube. சரிங்களா? இது கனசதுரத்தினுடைய இது கிடைச்சது 12 கியூப் கிடைச்சது. அப்போ ஹெச் is equal to அந்த 12 கியூப்பை வந்து 3 தடவை போட்டுக்கிறோம். 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12 போட்டுக்கிட்டு 18 இன்ட்டு 6 16 போட்டுட்டு இப்போ இதை நம்ம வந்து அடிக்க ஆரம்பிச்சிடறோம். என்ன? முன்னாங்க 12, இது வந்து என்ன சொல்கிறோம்? நன்னாங்க 16. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 18, மூவாறு 18, ரெண்டாறு 12. இங்கே நம்ம அடிச்சுக்கிறோம். முன்னாங்க 12, இது வந்து ஓர் நாள் நாலாக போட்டுக்கிறோம். அப்போ இந்த 3 வந்து நம்ம இங்கே ஒரு 3 அடிச்சுக்கிறோம். அப்போ அங்கே எவ்வளோ இருக்குங்க? 3 2 6 இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த பக்கம் வந்து 6 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத நம்ம கணக்காக முடிச்சுக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய இந்த மேத்ஸ் கிளாஸ் வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. இது இதே மாதிரி ஒவ்வொரு உருவத்துக்கும், அதாவது செவ்வகம் இதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு இந்த அளவியலில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் நம்ம முடிச்சுட்டு அடுத்து வேறு வேறு சப்ஜெக்டுகளும் நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். Okay students, thank you.